மதுரையில் ரெம்டெசிவர் கள்ளச்சந்தையில் விற்பனை சமூக வலைதளங்களில் வெளியாகிய வீடியோவால் பரபரப்பு. மதுரை மருத்துவக் கல்லூரியில் கடந்த சனிக்கிழமை முதல் ரெம்டெசிவர் மருந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் மதுரையில் உள்ள ரெம்டெசிவர் விற்பனை மையத்தில் ரெம்டெசிவர் மருந்து பெட்டிகளை அங்குள்ள ஊழியர்கள் மூலமாக குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு அதனை வெளிச்சந்தையில் விற்பனை செய்யும் அவலம் ஏற்பட்டுள்ளது. மருந்து பெட்டி ஒன்று 50,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த அவலத்தை மருந்து வாங்க காத்திருந்த நோயாளி ஒருவர் முறைகேடுகள் நடைபெறும் இடத்தில் சென்று வீடியோவாக பதிவு செய்து அதனை சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ரெம்டெசிவர் தட்டுப்பாடு நிலவி வரும் நிலையில் இந்த மருந்து விற்பனை முறைகேட்டில் ஈடுபட்ட நபர்களிடம் விசாரணை நடத்தி நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையும் எழுந்துள்ளது. நேற்று முதல் மதுரை விற்பனையகத்தில் ரெம்டெசிவர் டோக்கன் முறைகேடு நடைபெறுவதாக புகார் எழுந்துள்ள நிலையில் தற்போது முறைகேடு வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 6 வயால்கள் கொண்ட ஒரு பெட்டி ரெம்டெசிவர் மருந்து சுமார் 50,000 ரூபாய்க்கு வெளிச்சந்தையில் விற்பனை செய்யப்படுவதாக குற்றச்சாட்டும் எழுந்துள்ளது. ஏற்கனவே மருந்துகளை பெறுவதற்கான டோக்கன் வழங்குவதில் முறைகேடு நடைபெறுவதாக தகவல்கள் வெளியாகிய நிலையில் தற்போது வெளியான வீடியோவால் முறைகேடு உறுதியாகியுள்ளதாக நோயாளிகளின் உறவினர்கள் தெரிவிக்கின்றனர்.
சார். இதை எடுத்துட்டு போனதுலேருந்து இவன் வச்சது போல நான் ரெக்கார்டு பண்ணி வச்சிருக்கேன் சார்.
வெளியே வாங்க.
பாருங்க, இது செஞ்சது போல இருக்கேன்டா, இது செஞ்சது போல இருக்கேன்டா.
ஆ?
வாட்ஸ்அப்பில் எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்க.
இருக்காங்க அமௌண்ட்டு எதுக்கு வந்திருக்கேன் கையில் கொண்டு வராமல் அதில் போட்டு.
தம்பி பொய் பேசாதீங்க.
இல்லை
போய் எல்லாமே இருக்கு.
நேற்று அவன் யாருக்கு எடுத்து கொடுத்தான்றது கூட நான் சொல்லவாப்பா?
இல்லை இல்லை
இல்லையா? நாங்களும் கஷ்டப்படுறவங்க தான். 3 நாளாக நான் உன்கிட்ட கேட்டிருக்கேனா இல்லையா?
இங்கே பாரு, இங்கே பாரு, உங்களை மாதிரி இங்கே பாரு,
இல்லை சார்,
சனிக்கிழமை வந்துட்டே இருக்கேன்.
நீங்களாவது பிளாக்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க.
சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை லீவாக போச்சு.
பிளாக்ல இல்லை சார்,
இங்கே செவ்வாய் காலையில
இங்கே பாருங்க, அங்கே எல்லாரும் கிட்டத்தட்ட 500 பேர்,
லீகலாகவே கேட்டேன் சார்.
வந்துட்டே இருக்கான்.
3 நாளாக சார், 3 நாளாக லீகலாக காலையில் 7 மணிக்கு வர சொல்லிடுவார்.
500 600 500 600 பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீ காலையில் உள்ள என்னையை தாண்டி
7 மணிலேருந்து உட்காரவேன். கேட்டு பாருங்க, இல்லைன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க சார்.
ஏப்பா 5 மணிலேருந்து
நீ உள்ளே போன ஞாபகம் இருக்கா?
ஆமாம், அது கேட்டிருக்கேன் சார்.
உட்காந்துருக்கேன்ப்பா நான்.
3 நாளாக கேட்குறேன் சார்.
என்னையை தாண்டி உள்ளே போனேன்.
சனிக்கிழமை வந்தேன், திங்கக்கிழமை வந்தேன், நேற்று வந்தேன்.
அது 3 நாளாக நீ வரிசையில் நிற்காம நீ இடையில வந்து வாங்கணும்னு
அவர் என்ன சொல்லிட்டார் சார், இந்த வந்தோன்னு வாப்பா வாங்கிட்டு போ, இல்லை நான் லைனில் நின்று நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருந்தானா நான் கூட லைனில் நின்று வாங்கிட்டு போயிருப்பேன் சார்.
புரியுதா? நீ லைனில் நின்று இந்நேரம் வாங்கிட்டு போயிருக்க.
எப்பயா வாங்கிட்டு போயிருப்பேன்? ஏன்னா 3 நாளாக நிற்க விட்டுட்டு இப்போ வரவனு போகிறவனுக்குலாம் மருந்து தூக்கி கொடுத்துருக்கலாமா?
நான் 3 நாள் நிற்கிறேன் பாருங்க.
யார்கிட்ட கேட்டேன்?
லைனில் 3 நாள் நின்றுக்கிட்டே இருக்கிறேன்.
யார்ட்டையுமே கேட்கல சார். நான் பட்டு சொல்லிட்டேன், நான் லைனில் கூட நின்று வாங்கிட்டு போயிருப்பேன் நான்.
அதான் சொல்கிறேன், யார்கிட்ட கேட்டேன்னு கேட்குறேன்.
யா
நான் யார்கிட்ட கேட்காம எதுக்காக உள்ள வந்து இவங்ககிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம்?
இல்லை சார், 3 நாளாக நான் கொடுத்துருக்கலாம்ல சார். எனக்கு வாட்ச்மேன் தான் சார், ஒன்றுமே சொல்லலை.
இவங்க வந்து வாட்ச்மேன்.
உங்களுக்கு நம்மளுக்கு சம்மந்தமே கிடையாது.
வெளியே வாங்க, வெளியே வாங்க. நீங்கள் என்ன உங்களோட ரெக்கார்ட் பண்ணுறீங்களா? நீங்கள் என்ன பண்ணீங்க அதை பற்றி நான்
இல்லை சார், அது நான் அதுக்கு தேவையில்லை சார். நான் எங்கள் வீட்டில் ஒரு உயிரை காப்பாற்றுறதுக்கு தான் கொடுத்துறோம் பேசிக்கிருக்கேன் தவிர இதை ரெக்கார்டு பண்ணி இவங்களுக்கு நாங்கள் என்ன பேச போகிறோம்?
வாங்க வெளியே. நீ உள்ளே வந்து நீ உள்ளே மெடிக்கல் காலேஜுக்குள்ளே வந்து பிரச்சனை பண்ணுறதே தவறு.
தவறு தான் சார், மன்னிச்சுக்குங்க சார், தவறு தான்.
வெளியே வாங்க,
எப்படி சார் இதுக்குள்ளே மருந்து போச்சுன்னு தான் கேட்குறேன் நான், வேறு ஒன்றும் கேட்கல
அதை அவர் விசாரிப்போம். ம், போங்க, வெளியே போங்க. வா தம்பி, வெளியே வா. வா தம்பி, வெளியே வா. வா தம்பி.
சார். திருப்பி நாங்கள் திருப்பி இன்னும் 10 நாள் ஆகாது.
தம்பி தம்பி இங்கே பாரு, எல்லாருமே கஷ்டப்படுறாங்கப்பா.
நாங்களாம் கஷ்டப்படுறவங்க தான் சார். ஆமாம், அதுக்கு நான் சும்மா போட்டுட்டு நம்ம 3 நாளாக உட்கார வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு
வெளியே வாங்க, நான் சொல்ல சொல்கிறேன். வாங்க, வெளியே வாங்க, வெளியே வா, வெளியே வா.
சார், நான் உங்கள் பேச்சுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன் சார். திருப்பி நான் அப்புறம் திருப்பி நாங்கள் இல்லை நீங்கள் பாருங்க அப்படின்றக்கூடாது.
நான் எதுவும் ஒன்றும் சொல்லவே இல்லை.
ஆமாம்.
நான் ஒன்று உனக்கு ரெஸ்பான்சிபிள் கொடுத்து எதுவும் சொல்லவே இல்லை.
இல்லை சார், திருப்பி அதுக்குள்ளே இருக்கிற மருந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா நாங்கள் இவ்வளோ தூரம் ரெண்டு இந்த வரைக்கும் பார்த்தது போல் நாங்கள் வேஸ்ட்டு.
நான் அதுக்கு நான் என்ன பண்ண, நான் செக்யூரிட்டி போட்டு பார்த்தேன்.
செக்யூரிட்டி போதில்லை சார். நீங்கள் வந்து ஒரு தடவை எங்களுக்கு பாருங்கள் சார், அந்த மருந்தை எங்கே பாருங்கள் சார்.
அது எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்டு நான் பார்த்துக்கிறேன்.
இப்போ லைவாகவே காமிக்கிறேன் சார் வாட்ஸ்அப்பில்.
உனக்கு முதல்ல நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்ததே தவறு. வெளியே போங்க சார். சொன்னா வெளியே போய். மரியாதை கொடுத்தா மரியாதை வாங்கிடலாம். போக முடியாது.
எல்லா பேருமே இப்படியே பண்ணீங்கன்னா அப்புறம் எப்படி சார், என்ன சார் செய்யுது?
ஸ்டேஷன் வந்து உட்காராங்க. என்ன தேவை வெளியே எடுத்து போ.
தேவையில்லாம போங்க, இல்லைவா.
சூப்பர் இவர் தான் மருந்தை போல களவான களவான பிளாக்ல விற்கிறது. சும்மா நம்ம உட்காந்து கேட்டால் இந்த காலையில் வரேன், சாயந்தரம் வரேன், இந்த வரேன், இந்த வரேன் உட்காந்து போல போத்துறது.
மருந்து வாங்கணும் சார். வெளியில் இல்லை சார், வெளியில் இந்த பக்கம் வெளியில் வாங்க.
அது உள்ளே ஒழிச்சு வச்சுருந்தானா சார்?
ம்
போகிறோம் கூட டாக்டர் இது வருவாங்க சார், கூட வருவாங்க.
நீங்கள் வெளியில் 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 விடணும்.
அந்த பக்கம் வெளியே காலேஜ் போங்க, அந்த பக்கம் இல்லைங்க சார். நீங்கள் வாங்க, இந்த வெளியே இல்லைங்க.
ரெண்டு பேர் தான் சார் இருந்தா. மிச்சம் எல்லாருமே வீட்டில் போய் ரொம்ப நேரமாக ஆயிருக்கு. ஆ, நேரமாக ஆயிருக்கு. கூட போய் வெட்டியில் வாடகைக்கு போய் கூட்டிட்டு ஒரு வாரம் சொன்னால் எல்லாம் வந்துடுவாங்க.